சீரியலுக்கு தானேப்பா, நாளைக்கே ட்ரை பண்ணுறேன்ப்பா. சாப்பிட்டீங்க பிகே? சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஹாய் மகிழன், அழகான பெயர் மகிழன். குருமா தோசை. இது என்னங்க கருமம்? ஐயய்ய, ரொம்ப தப்புங்க. இது கருமா இல்லை, குருமா அந்த மாதிரி. அப்படியா? முந்நூறு வேஸ்டா? அப்படியா சொல்றீங்க கமல்? சாப்பிட போறோம் சிஸ்டர். சாம்பார் சாதம் தான் நமக்கு எப்பயுமே சாம்பார் தான். சாம்பார் வித் சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டு. எங்கள் ஆத்துக்காருக்கு அவரே பண்ணிக்கிறார். ஃப்ரைட் ரைஸ் பண்ணிக்கிறார். பேட் கமெண்ட்ஸ் படிக்கிறீங்க, ஏன் கமெண்டை படிக்க மாட்டீங்க? அது உங்களை போல இருக்கும். ஆ, உலகம் போலையா? சீனிவாசன், நீங்கள் என்ன போட்டீங்க? அதை தரவ வேற கமெண்ட் போடுங்க, நான் படித்து சொல்கிறேன். Okay Ram brother, okay, thank you so much உங்கள் அக்கறைக்கு. ஓகே, நான் கண்டிப்பாக சாப்பிட்டு தூங்குறேன். நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க. உங்கள் பொண்ணான நேரத்தை இங்கே செலவு பண்ணதுக்காக ரொம்ப thank you. Ram அப்படிதான் ராம் இருக்கு. எப்போ பார்த்தாலும் இங்கே தலைவலி ராம். வெளியில் இந்த பசங்க எல்லாம் ஒன்றா கேங் கேங்க்கு சேர்ந்து அந்த கேம் ஆடுவாங்கல்ல, அது என்ன பப்ஜி, அப்புறம் வந்து இன்னும் ஹரினா வேர்ல்டு, அந்த மாதிரிலாம் நிறைய கேம் இருக்குல்ல, அதெல்லாம் கேங்க்கு போட்டு இங்கே தான் உட்காந்து ஆடுதுங்க. பைஷடுங்க. இதுங்க கிட்ட வேற தலைவலி. கண்ட மேனிக்கு காதை கொடுத்து கேட்க முடியாத அளவு வார்த்தைங்க போட்டு கத்துதுங்க. இதுங்க கமெண்ட்ல சாவடிக்குதுங்கன்னா, இதுங்க கீழே உக்காந்துங்கன்னு சாவடிக்குதுங்க. நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படிலாம் இருக்கோ தெரில. ஏ காண்டு ஏத்துறாங்க. மோட்டிவ் தமிழ் என்னப்பா சொல்றீங்க? டூ மினிட்ஸ் போட்டேன் என்ன என்னத்துக்கு சீனிவாசன்? ம். ம். ஐயோ, இந்த மோட்டிவ் தமிழ் ஏதோ அடிச்சுக்கிட்டு இருக்காரு. டிவின்றாரு, ஸ்கூட்டர், பைக்கு, என்னப்பா காரு, என்ன சொல்ல வர்றீங்க? ஆமா, பேபி தமிழ் எஸ், என்னப்பா அதுக்கு?
என்னது எஃப்எம் புரியல முத்துப்பாண்டி. இன்னொரு லைவ்ல நேம் என்ன? சதீஷ் சுமின் போடுங்க வரும். சதீஷ் சுமிதா. வியூஸ் தானே போதே. ஐயோ! அது எதுக்கு கேட்குறீங்க சிஸ்டர்? ரொம்ப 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 அதுக்கு தான் உங்களுக்கு அன்னைக்கு நான் கால் பண்ணேன் உங்ககிட்ட பேசலான்ட்டு. ஆனா பேச முடியல. இத பத்தி தான் உங்ககிட்ட பேசலான்னு நெனச்சேன் நானு. நெக்ஸ்ட் டைம் டைம் இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு சேட் பண்றேன். கமெண்ட் மெசேஜ் பண்றேன். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா, அப்போ கால் பிக் பண்ணுங்க. ஹாய் பாலா. ஏன்னா எப்போ நான் ஃப்ரீயா இருக்கேன்னு எனக்கும் தெரியாதா அதான். ஆர்த்தி வரலையே இன்னும். எங்க போயிட்டு போக போடணும்? யூடியூப்ல ஹெட்லைன்ல போய் டைப் பண்ணுங்க. சர்ச்சில போயிட்டு சதீஷ் சுமின் போடுங்க. சுமின் போடும்போது ரெண்டு ஐ வைங்க.
கிரீன் பண்ணுங்க.
ஆ? ஆ. ஹாய் சகோதரி. ஹாய் விக்ரம் பிரதர் வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா. முத்துப்பாண்டி அவர் குக் பண்ணிட்டு இருக்காரு. என்ன உங்களுக்கு? ஹாய் கிரேட்டர்ஸ். லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க. ஓகே ஐயா. உங்க பேர்? என்னோட பேர் சுமிங்க. ஆமாங்க. ஏங்க நல்ல ஹஸ்பண்ட் சமைச்சா நல்ல ஹஸ்பண்ட் இல்லையா? இது என்ன?